Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜயை நினச்சி காவேரி ரொம்பவே சந்தோஷமாக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம காவேரி கிட்ட வந்து சாரதா உங்ககிட்ட ரொம்பவே முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்கிறாங்க. என்ன விஷயமா சொல்லுன்றாங்க. நான் எடுத்திருக்க முடிவு இறுதி முடிவு, இது மட்டும் தான் உன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிற முடிவு. நான் எடுக்கிற முடிவு உனக்கு சரியா தப்பா இது எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம குடும்ப கௌரவத்துக்காக நான் இப்படிப்பட்ட முடிவு எடுக்கிறேன். இதில் உனக்கு விருப்பம் இருந்தாலுமே இல்லைனாலுமே நீ இதுக்கு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்றாங்க. அம்மா என்னம்மா ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்க, என்ன விஷயம் சொல்லுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ வந்து அந்த விஜயை விவாகரத்து பண்ணணுன்றாங்க. இதை கேட்டதுமே உடனே காவேரி ஷாக் ஆகுறாங்க. அம்மா என்னம்மா சொல்ற, நான் எதுக்காக அவரை விவாகரத்து பண்ணணும்? இனி உனக்கும் அவனுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லி தான் நீ வந்து இதை பண்ணணும்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே வந்து கோபப்படுறாங்க. என்னாலலாம் அப்படியெல்லாம் விவாகரத்தெல்லாம் பண்ண முடியாது, எனக்கு அது அவசியம் கிடையாது, நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாதமாக சொல்றாங்க. இதை கேட்டு ரொம்ப ரொம்பவே கோபப்படுறாங்க. அப்படின்னா உனக்கு நான் முக்கியமா இல்லை அவன் முக்கியமாட்டத்தை நீ முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசுன்னு சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து போறாங்க. இதை நினைச்சு ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. இப்ப நம்ம காவேரி என்ன முடிவு எடுக்க போறாங்க, இதனால காவேரி வாழ்க்கையில என்ன பிரச்சனை வரப்போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.